வணக்கம். இந்த வீடியோல நம்ம மூணே நிமிஷத்துல நம்மளுடைய பற்களை வெண்மையாக்கக்கூடிய ஒரு மேஜிக் பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முக அழகு எவ்வளவு தூரம் முக்கியமோ அதே அளவு பற்களுடைய வெண்மையும் ரொம்ப முக்கியம். பற்களை வெள்ளையாக்கக்கூடிய ஒரு எளிமையான வழியை பத்தி தான் பார்க்க போறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத பாத்திரலாம். முதல்ல ஒரு ஸ்பூன் baking soda, இதை ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கணும். இது கூட ஒரு lemon கட் பண்ணி ஒரு அரை பழம் எடுத்துக்கிட்டு அதை அந்த baking soda மேல புழிஞ்சிடலாம். இப்படி அந்த சோடா உப்பு மேல lemon புளியறதால இது நல்லா நுரைச்சு பொங்கி வரும். இதை அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு விட்டுறணும். அதுக்கப்புறமா கொட்டையை நீக்கிட்டு இந்த லிக்விடை கையில எடுத்துட்டு பற்கள்ல நல்லா அப்ளை பண்ணிட்டு மசாஜ் பண்ணலாம். ஒருவேளை கை விரல்கள் யூஸ் பண்ண பிடிக்கலன்னா பிரஷையும் பயன்படுத்திக்கலாம். நல்லா பிரஷ் பண்ணிட்டு ஒரு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறமா தண்ணியால நல்லா வாயை கொப்பளிச்சிடலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுடைய பற்கள் வெண்மையாகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வேற எதுவும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் பல அழகு மற்றும் ஆரோக்கிய தகவல்களுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Pallandu Vazhga. நன்றி.